நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா,
நண்பர்களே, பெரிய சமைச்சவர் சொல்றாரு கேளுங்க.
அதான் நீ தான் சமைச்ச சொல்லு, நீயே சொல்லியிருப்ப, அம்மாவே சொல்லிட்டு சொல்லு சொல்லு என்னன்னு சொல்லு.
அத சொல்லியா முதல்ல. நண்பர்களே, என் மனைவி சமைச்ச சாப்பாடை பாருங்கன்னு சொல்லணும்.
நண்பர்களே, என் மனைவி சமைச்ச சாப்பாடை பாருங்க சொல்லிட்டேன்னா
அதை விட்டுட்டு இன்னைக்கு சாப்பாடை பாருங்கடா.
சொல்லி கொடுத்தாதான் பேசணும்.
சொல்லி யாரு நான் சொல்லி கொடு சேனலை ஏன் சேனலு?
நண்பர்களே, சாப்பாடு
நண்பர்களே,
ஃபர்ஸ்ட்
இது என்ன குழம்புன்னு சொல்லுங்க பாப்போம்.
இது என்ன அன்னைக்கு மட்டன் சிக்கனாக தான் இருக்கு, என்ன இருக்கு வேற என்ன இருக்கு?
நீ எடுத்துட்டு வந்து கொடுத்த
தொரடி அம்மா சுட்டு பிடிச்சி
என்ன குழம்பு பார்த்தா எப்படி தெரியுது?
என்ன குழம்பு?
அடே தெரியுது, அப்படியே ஒரு மட்டன் குழம்பு மாதிரி தெரியுது.
வெள்ளைப்பூடு குழம்பா?
தெரியுது தெரியுது.
சீ, வெள்ளைப்பூடு கிள்ளப்பூடு அதை பற்றி பேசாத, எனக்கு பிடிக்காது.
ஆமாமா, பிடிக்காது.
அடி என்னன்னு சொல்றீ?
எல்லாம் சுண்டக்கடலை வருது.
சுண்டக்கல்லையா? சரி சரி, சுண்டக்கல்லை நல்லா இருக்கு நண்பர்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாங்காய், சீனி ரக வத்தல், அப்பளம், பொரிச்ச கீரை, என்ன கீரை?
பழம், அரைக்கீரை பொரியல்.
அரைக்கீரை பொரியல், அது கல்லாமக்காய், இந்த கல்லாமக்காய், உப்பு, மோர், வாழைப்பழம், வெக்காளி. இன்னைக்கு பார்த்தேன் நண்பர்களே, இன்னைக்கு மதியானம் ஒரு சரியான சாப்பாடு தான் நம்ம வீட்டில் இன்னைக்கு. ஓகேங்களா? இந்த வீடியோ ஓடினாத்தேன், இந்த வீடியோ 100K ஓடினாத்தேன் மதுவுக்கு பீஸு இல்லையா நீ மாட மேய், அதனால நீ ஓட சொல்லுவோம், நண்பர்களை பூரா பார்க்க சொல்லு. ஆமா நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளவு டிஷ்ஷு எதுக்கு வச்சுருக்கோம்? நாங்கள் சாப்பிட்றதுக்கு இல்லை, நீங்களாம் பார்க்கணும்னு இருக்காதுப்பா. கொஞ்சம் சொல்ல, இனிமேல் நான் டைட் நண்பர்களே, இனிமேல் வெயிட் ஆச்சு, டைட்டில் இருக்கேன், இனிமேல் வெயிட் ஆச்சு. போதும் போதும், ஏ போதும்டா போதுண்டா
டயட்.
ஏ குடுப்பா பாப்பா.
போதுண்டா, இந்த அழகே போதுண்டா. ஏய் உட்கார, நீ நான் வாங்கி தரேன்டா, அப்பா மேடத்தில் வாங்கி தரேன்டா. ஓகே அம்பளே, முத ஃபஸ்ட்டு ஆமாம், நீ தான் மேதா கீதம், மேதான் கீதம் பத்துக்குது.
நான் தான் மேடம்.
ஏன் மேதா ஒரு போயம் சொல்லுங்க, ஒரு போயம் சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
பத்தியா மேடத்துக்கு தெரியல நண்பர், நான் என்ன பண்ணுறது? இது வரையும் மேடமா. ஓகே நண்பர்களே, முத ஃபஸ்ட்டு எனக்கு கீரை. அம்மா இதை எடுப்போம், கம்மி எடுப்பான்.
ஏப்பா
சோறு நீ முதல்ல லூசு மாதிரி பண்ண, எங்களுக்கு போட்டு தான் நீ சாப்பிடணும். நண்பர்களே, சட்டம் தான்.
சட்டமா? ஆ
முதல் கீரையை
ஃபர்ஸ்ட் அம்மாக்கு வை.
ம்மா
அம்மாவுக்கு அம்மாவுக்கு நான் சாப்பிட்டுக்கிறேன், எனக்கெல்லாம் வேணாப்பா.
போங்கடா.
ஆமாம் நண்பர்களே, கீரை நீங்கள் சுடு சோத்தையும் புரட்டி அடித்தோம்னா பக்காளி டேஸ்ட்டே பக்காளி சரியான டேஸ்ட்டாக இருக்கும். அரைக்கீரையும் சுடு சோறு பிணைஞ்சடிங்க,
அம்மா வச்சுக்கிறேன், அம்மா வச்சுக்கிறேன்.
ஆஹா ரொம்ப டேஸ்ட் நம்மள.
கேமராமேனுக்கு அம்மாக்கு நன்றி சொல்லு. நல்லா சமைச்சிருக்காங்க அம்மாக்கு.
யாரு நன்றிம்மா.
பிள்ளைக்கு கூட மூளை இருக்கு. அதை எங்கிட்ட எடு அப்பளப்ப.
ஏய் சத்தியமா சூப்பராக இருக்குமா அரைக்கீரையும் சுடு சோறு.
ம் இருக்கும்
ம்
அம்மா ஆ.
மாங்காய் உப்புமா கடை இருக்கு. எல்லாத்துக்கும் ருச்சி வந்துடும் இன்னைக்கு.
மூணு வச்சுட்டேன்.
ம்.
ஏய், குழம்பு செம்மையா இருக்கும்.
இரு வரேன்.
அதை நீங்களே சொல்லிட்டு.
அதாவது நண்பர்களே, இந்த வீடியோ 100K போனாதே மதுவுக்கு பீஸு, இல்லைன்னா அப்பா கட்டுறேன் பீஸு.
எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னாங்க.
என் தங்க பிள்ளைக்கு நான் கட்டுறேன் பீஸு, சரியா?
சார், அந்த வத்தலை அங்கிட்டு எடுங்க சார்.
நமக்கு நண்பர்களே நிறையா கிஃப்ட் வந்திருக்கு. கனடாவில் இருந்து ஒரு நண்பர் கிஃப்ட் அனுப்பிச்சிருக்காரு மதுவுக்கு. சாக்லேட்டு, படத்துக்கு கூட்டி போங்க, பிரியாணி வாங்கி தரணும். அது கூட்டி போகணும் படத்துக்கு, பிரியாணி வாங்கி தரணும், படத்துக்கு கூட்டி போனோம். அப்புறம் அமெரிக்காவிலேருந்து ஒரு நண்பர் பணம் அனுப்பிச்சுட்ருக்காரு மதுவுக்கு. அண்ணன், நம்ம அண்ணன், அமெரிக்கா அண்ணன், பேர் வந்து செந்தில் அண்ணன், சொல்லக்கூடாது பேரை, சாரி சொன்னதுக்கு சாரி, மன்னிச்சுக்கணும் செந்தில் அண்ணன். செந்தில் அண்ணன் அனுப்பிச்சுட்ருக்காங்க. மது வந்து ஸ்விம்மிங் பூல் கூட்டி போகணும், கண்டிப்பாக கூட்டி போகணுன்னு போல் கனடாக்காரன் அனுப்பிச்சுட்ருக்காரு, நம்ம அமெரிக்காக்காரன் அனுப்பிச்சுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் காலைல லைவ்ல அபிலாஷ் அண்ணனா, இன்னொரு ஒரு யாரு, பரதி நான் கிஃப்ட் அனுப்பிச்சிருக்காங்க. பரதி வந்து நம்மளுக்கு புது நம்பரு. அபிலாஷ் வந்து தொடர்ந்து என் லைவ்ல நிறையா கிஃப்ட் அனுப்பிச்சிட்டு வர்றாரு பணமாவோ, ரொம்ப நன்றி அபிலாஷும் பரதியும் போட்ட கிஃப்ட்டை மதுவுக்கு இப்போ சாக்லேட் வாங்கி கொடுக்குறப்பா. ம் சொல்லு, ரெண்டு பேருக்கு நன்றி சொல்லு மாமாங்களுக்கு.
நன்றி.
ம், அடுத்து உன்னை ஸ்விம்மிங் பூல் கூட்டி போகிறேன். செந்தில் மாமாவுக்கு நன்றி சொல்லிருங்க, சொல்லு.
நன்றி.
அங்கப்பா சொல்லு நன்றின்ட்டு.
நன்றி.
ம்.
நன்றி அங்கிள்.
நன்றி அங்கிள் சொன்னேன்.
நன்றி அங்கிள்.
ம். நண்பரே, இன்னைக்கு மதுவை இன்னைக்கு மத்தியானம் சோக்கு சாப்பிட்டு முடிச்சோன்னே ஒரு இடத்துக்கு கூட்டி போகிறேன்.
அந்த
அது எந்த இடம்னா ஒரு படம், படம் பேர் மாமன். மாமன் படத்துக்கு நீ போகிறான்.
சொல்லவே இல்லை.
இல்லை சொல்லுவோம், இல்லை என்னமோ சொல்லுவோம், சர்ப்ரைஸா?
அது சஸ்பென்ஸ்.
ரெஸ்பான்ஸ்.
ஆஹா, அது குட்டி போவோம் வேணாமா?
ஏ என்ன ரெண்டுமே குழம்ப டேஸ்ட் பார்க்க மாட்டீங்க.
கீரை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளே எப்பவுமே கீரை டெய்லி ஒரு கீரை சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஒரே கீரையை திங்காதீங்க, ஒரே கீரையை திங்காதீங்க. டெய்லி ஏதோ ஒரு கீரை மாறி மாறி. செம்ம டேஸ்ட். பாப்பா பாப்பா, ஐயோ ஐயோ, ஆஹா, அந்த புளிப்புக்கு இந்த உரப்புக்கு அடடடா.
படி பல்லு கூசு.
எனக்கு எச்சி ஊறுது. எனக்கு வாங்காமலே.
செம்ம டேஸ்ட். ஆ சொல்லுவேன்,
ஹலோ
என்ன போட்டு சாப்பிடணும்? ஏன் அப்புறம் சாப்பிட்றேன்?
அப்படியெல்லாம் சாப்பிட முடியாது. என்ன
அம்மா, யாருக்குமா சோறு? எங்க அப்பா இன்னும் பழைய காலத்திலேயே இருக்காங்க.
ம் எந்த காலத்துல இருக்க?
இப்படி இல்ல, என்ன டயட்ல இருக்கீங்க?
எந்த காலத்துல இருக்க?
கீரை பிடிச்சி வந்து
என்ன டயட்ல இருக்கீங்க?
போதும் போதும், டைட்டில் இருக்கேன், டைட்டில் போதும் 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 போதும், அவ்வளோ. ஏ அவ்வளோ
இன்னும் கொஞ்சம்
டயத்துக்கு ஸ்பெல்லிங்கே தெரியாது. டயட்டா?
கீரை கீரை கீரை.
வேணாம், போதும், கீரை போதும்.
குழம்பு டேஸ்ட் பண்ணிக்கிறட்டு இருங்க. நாங்க குழம்பு வேணாம்,
ஏண்டி அம்மா?
கீரை வச்சு சாப்பிடுங்க. குழம்புனாலே பயம், உடம்பு தள்ளி போட்டுரும்.
ஆமா, உர பள்ளி போட்டாங்க பார்த்தேன்.
ஏய் முருங்கைக்காய் சாம்பார் மாதிரி இதை மூடி விட, மூடி விடு. எப்படி இதுதான் நான் குழம்பு டேஸ்ட் பண்ணுவோம். ரெடி பால்வாடி ரசம் மாதிரி வச்சுருக்க, சாப்பிட்டு பார்த்து வச்சுக்கிறேன்.
எப்படி கொஞ்சம் வெளில வச்சிருக்கிய
சூப்பரு சூப்பரு கீரை.
கூட்டிட்டாங்களா பெரிய ஆளு.
ம் செம்ம டேஸ்ட் தான் போல, செம்ம செம்ம செம்ம. உனக்கு இதுக்கே முத்தம் கொடுக்கல அப்படி எனக்கு கிட்டத்தட்ட வாடியே. ஏன் முத்தம் வேணாமா? சத்தமாக இருக்கட்டும், அப்பா போவா.
யாரு?
பாருப்பா.
வெளித்தெருவா.
ம், அடிக்கிறாப்பா. உண்மையிலே நாட்டுக்கோழி குழம்பு மாதிரி இருக்கு சத்தியமாக அந்த குழம்பு.
சேட்டை பண்ணாதான் அழிக்கணும்.
ம்.
இல்லாட்டி கொஞ்சம்.
என்னை அடிக்கணும்னு சொல்கிறாரு.
அப்படி பார்த்தா நெய் டெய்லி நேரே டேட்டா ஓவராக பண்ணுற.
ம்.
உனக்கு போய் சப்போர்ட் பண்ண பாரு.
ஆ ஆ.
உடனே உடனே அப்படியே நடிக்கிறது, அப்படியே நடிக்கிறது.
சரி சாமி, என்னடி அம்மா எங்கள் அம்மா குட்டிய
சுடுமுல.
இவ்வளோதையும் தயாரி பண்ணுறதுக்கு பெண்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா நம்மள?
அம்மா.
ம்.
அம்மா, இதை மட்டும் குழம்பு கொடுத்தோம். இதை நான் அப்புறம் பிசைஞ்சு சாப்பிடுவேன். ஒவ்வொரு ஒவ்வொரு டிஷ்.
பயிர் போடுவாப்பா.
ஆ.
பயிர்.
ஆ.
சரி, இந்தா கொஞ்சம் போடு.
குழம்பு கூட வேணாம்.
ஏ.
நல்லா இருக்கும்டா, சூப்பராக ஒரு குழம்பு.
வேணாம், ஒரு லைட்டா.
நாட்டுக்கோழி குழம்பு மாதிரி இருக்கு.
நான் மாதிரி எடுத்துக்கிறேன்.
ம்.
அம்மா பிஸ்தா.
இந்த வீடியோ பண்ணுறதுக்காண்டி விதவிதமாக சமைச்சு பாவம் என் பொண்டாட்டி வச்சுருக்கா. ஆனால் 1000 பேர் 2000 பேர் பார்க்க மாட்டேங்க. அதுதான் நம்மள ரொம்ப வயிற்று எரிச்சலாக இருக்குது, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இந்தா பாப்பா, இந்தா.
ஆ.
ம்.
எடுத்து.
சூப்பராக இருக்கு நம்மள சாப்பாடு.
தட்டை கொண்டு வா, ஒரு நிமிஷம் பார்ப்போம்.
ம். கேட்டால் நான் இதுக்கு எதுக்கு வெள்ளைச்சீலை வந்துடுறீங்க? வெக்க கட்ட விடுறதா? ம். அட வெக்க கட்டவங்களா, இது எதுக்கு வெள்ளைச்சீலை வந்துடுறீங்க? ம்.
இன்னொரு உள்ள பாவு இருக்கு, அதுக்கப்புறம் வேணாமா?
ஏ ஆமாம், மதுரை சர்மிக்கணுங்களா?
அப்பா.
சரி மேடம்.
குத்திட்டு கை காமி.
ம்.
இது என்ன கூட வித்தியாசமாக இருக்கு.
புது புது கொண்டு வந்தேன் என் மகா. இந்த அப்பளம் தின்னுட்டோம்னா அங்கே வீடு எடுக்க கூட கண்ணீர் மாலை மாலையாக விழுகுது. இங்கே அங்கே ஏம்மா கொஞ்சம் சோறு விடுமா, டைட்டில் இருக்குமா?
ஐயோ, அது எதுக்கு டயட்டு டயட்டுன்னு இப்படி ஒரு போட வேற போட்டுக்கிட்டு சும்மா வாங்கி சாப்பிட வேண்டியதானே.
டைட்டிங்.
அம்மா
நண்பர்களே நல்லா கழுவி கழுவி ஊத்துங்க. பொய்யா பேசுகிறாரு.
டயட்டு டயட்டுன்னு மூணாவது ரவுண்டு.
நாளைக்கு கொட்டு போயிட்டா போட்டுறணும்.
இது எதுக்குன்னா மோருக்கு.
ம் போகிறேன்
மோருக்கா குழம்புக்காப்பா?
போகிறேன்.
சார் மோருக்கா குழம்புக்கா?
அப்புறம் ஊத்திக்கோ, நான் இன்னொன்னு எடுத்துக்கிறேன்.
ஏய் ஒன்று போதும். அம்மா அக்காவுக்கு வேணும், அம்மாவுக்கு வேணும்ல. சளி நீ இருந்தால் நிறையா இருக்கு, ஒரு சாப்பிடு. போதுமா?
ஏப்பா
ஏண்டாம்மா சூப்பராக சுட சுட சோறுன்னு போல. அம்மா சுண்டல் ரூபா, சுண்டல் போடு.
எனக்காக இதை மட்டும் வாங்கிக்கோ.
ஐயய்யா நீ சாப்பிடவும் மாட்டே, அள்ளி போட்டுகிட்டே வருவ. ம் கத்திரிக்காய் வேணாம்.
வந்தா வந்ததாயா?
ம் கத்திரிக்காய் அரிக்கி.
ஆ அரிச்சா சொறி,
ம் போதும், இப்போ வேணாம், போதும்.
அரிச்சா சொரியா. டயட்டில் இருக்காரா? டயட்டில்.
ஏய் எல்லாரும் கிளம்பு படத்துக்கு. ஒரு நிமிஷம், ஒன்றரை நிமிஷம்.
நண்பர்களே சொல்லும் போதே கிளம்பிடணும்.
எனக்கு அந்த முட்டாய் கடை தான் வேணும்.
கூட்டி போகிறேன்.
எப்ப?
இப்போ
அதுதானே மது ஐட்டம். என்ன மது?
ஆமா, எனக்கு ஸ்னேக்ஸ் கடை தான் வேணும்.
சினேஷ் கிடையாது, ஸ்நாக்ஸா?
ஸ்நாக்ஸ்ன்னு சொல்ல தெரியல, எனக்கு ஸ்னேக்ஸ் கடை தான் வேணும்.
ஆமா,
சினேஷ் கடையை கேட்டால் எப்படி கொடுப்பா? ஆ
ஸ்நாக்ஸ் வேணும். போதும்.
என்ன சாப்பிட்டியா?
ம்,
சாப்பிடுப்பா. அந்த மாம்பழம் எடுத்து வை.
இந்த பூரம் சாப்பிட்டா தான் கூட்டி போகணும்.
ஆ சாப்பிட்டா தான் படம் கட்டி போங்கடா.
அதை பூரம் சாப்பிட்டா தான் கூட்டி போகணும்.
கொஞ்சம்
கொஞ்சம் தானே போட்டேன்.
புளிக்குதா?
புளிச்சாலும் போகிற நான் சாப்பிடுக்கிறேன். நீ இது பூரா சாப்பிட்டாதான் உனக்கு கூட்டி போய் கூட்டி போக மாட்டேப்பா சொல்லிட்டுப்பா.
ஓகே.
சாப்பிடு.
அப்ப நீ எங்க வேணாலும் கூட்டிட்டு போகணும்.
ம் சரி புளி சொல்லு, சும்மா சொல்லு.
ம், அப்ப சாப்பிட மாட்டேன்.
அம்மா சொன்னால் கூட்டி போவேன்.
ஏ சும்மா உண்மை சாப்பிடு.
சாப்பிடு.
ஓகே நண்பர்களே, ஒரு தரமான டிஷ்ஷோட சந்திச்சிருக்கான். மாமன் படம் நல்லா இருக்கான். ஆனால் சூர்யா நடித்த படம் மாமன் படம் சூப்பராக இருக்கான்.
எங்கள் வீட்டுக்காரர் நடிக்கிற படத்தை போய் என்னைக்கு பார்த்தா?
அது ஜென்மத்தில் கிடையாது.
விடாமுயற்சியில் வெற்றி நிச்சயம்.
சூப்பராக அப்படியே. என்ன படம்?
காசாக்காய்.
காசாக்காய். ஏய் உப்பு. ஏய் இங்கே எப்படி சாப்பிடுங்க? உப்பு எப்படி சாப்பிடுங்க?
நான் சொல்லிட்டேன், பூராத்தையும் சாப்பிட்டு முடிச்சாதான் உங்கள் அப்பா சொல்கிற இடத்துக்கெல்லாம் போடுவேன், இல்லைன்னா விட மாட்டேன்.
ஏய் இப்படிலாம் சாப்பிடலாமா? லூசா நீ?
சூப்பரா இருக்கு.
ம்.
தெரியாதுமா.
அடாடாடா.
நான் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன்.
சரி, அவார்டு தரணுமா?
ஓகே நம்மளே சூப்பர் சாப்பாடு. எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு டூ வண்டி ஓட்டுங்க.
குருன்னு வண்டி ஓட்டுங்க.
Bye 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 bye.
ம் to, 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 to.